ஹாய் வணக்கம். நான் ரேஷன் கடையிலேருந்து பருப்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். பருப்பு வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு வடைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து ஒரு காப்படி உலக்கு எடுத்துகிட்டு 2 உலக்கு வந்து போட்டிருக்கேன். பருப்பு போட்டு முதல்ல ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து சோம்பு கொஞ்சமாக, அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வரமிளகா, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து இங்கே குலதெய்வ கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக அம்மா வந்து கேஸ் அடுப்புலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. சரி எப்படி பொங்குது, எந்த பக்கம் பொங்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். சரி நம்ம வடையை வந்து செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் போட மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பொங்கல் வந்து எந்த சைடு பொங்குச்சு அப்படின்னா வடகிழக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சைடு தான் பொங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வடை சுடுறதுக்கான எல்லா ப்ராசஸையும் ஆரம்பித்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஸ்ட்டு வந்து நாங்கள் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதே மாதிரி பருப்பை வந்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பருப்பை அரைச்சி எடுத்ததோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் வந்து 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதே மாதிரி இது ஆதித்தோட கை, அந்த குட்டி கைக்கு 2 கைப்பிடி அரிசி மாவு கலந்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழை, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதை மட்டும் போட்டு பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி எதுவுமே நாங்கள் ஆட் பண்ணவே இல்லை. இதை வந்து வடை மாதிரி கொஞ்சமாக தட்டி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ரேசன் பருப்பு வடை சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். இது வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று தான். இந்த வடையை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியான snacks உம் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.